நான் நிறைய கதைகள் கேட்குறேன் ஐம் யூ டெய்லி கேட்குறேன் தட்ஸ் வை ஒரு மலையாளம் படம் ஐ வெண்ட் ஐ வெண்ட் ஐ ஹெட் ஐம் ஜஸ்ட் லுக்கிங் ஃபார் தட் ஒன் டிஃப்ரெண்ட் ஃபில்ம் ஐம் லுக்கிங் ஃபார் சம்திங் ஸ்ட்ராங் டு டூ ஸோ அது வந்துருச்சுன்னா கண்டிப்பாக ஐம் அம் ஜஸ்ட் ஓப்பன் டு எனி லாங்குவேஜ் எனி எனி திங் ஐம் ஜஸ்ட் ரெடி டு டூ த ஸ்ட்ராங் கேரக்டர் நிறைய சோசியல் ரெஸ்பான்ஸ் கதைகள் நிறைய பண்ணுவீங்க இங்கே தான் மீனாட்சி முதல் நல்ல ஸ்ட்ராங்காக பேசுகிறீங்க போல்டாக ஃபைட் பண்ணுறீங்க இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பொலிட்டிக்கல் வந்தால் கையில் பதார் நிறைய இருக்கும் ये अंदर नहीं है पॉलिटिक्स करा पड़ा था आपने ये था आइडिया का यार मैं क्या एक लेंगे ये था कच्ची लगे कैटा निकलने के लिए लेकिन उधर की प्लान नहीं लेंगे ये नोटर एंड पसंद हो पढ़ी करांगा दे आर इन ट्वेल्थ एंड गिविंग बोर्ड एग्जाम्स इन ना ये पो आधे वो इन द वर्क ले बैलेंस पन रहे आई � Yes. yes. மேடம் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தேங்க் யூங்க தேங்க் யூ மேடம் நீங்கள் சோஷியல் லெவனஸ் எல்லாமே பேசுவீங்க மேடம்னா எல்லாரும் இம்ப்ரேஷனு சரிங்களா ஒரு எலெக்ஷன் வரும்போது ஒரு எலெக்ஷன் வரும்போது நீங்கள் வந்து ஓட்டு போடலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சிச்சிட்டாங்க உங்களோட கருத்து உங்களோட பதில் நீ வருஷம் வருஷம் ஓட்டு போடுவேன் சில டைம்ஸ் ஓ இட் ஆ இல்லை ஆமாம் Sorry, but i'm saying you can be outstationed, Sometimes or we can be out, we can be sick. It's, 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 you know, it's like a private thing. sometimes you're not always there in town also. so uh, I, I, I don't know. sometimes privately also we vote online. so it's not always. every time everything is publicized. there is a private side to life also. so i think we have to also respect that and give that space. ஜோதிகா மேம் கங்கிராஜுலேஷன் ரெண்டு கொஸ்டின் உங்கள்ட கேக்கணும் உங்களோட ஒர்க் அவுட் வீடியோலாம் சோஷியல் சோசியல் மீடியால பாக்கும்போது அவ்வளவு பயங்கரமா ஒர்க் அவுட் பண்றீங்க சோ ஜென்ரலி ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் எப்படி உங்களோட கேரியர் நீங்க ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்க பீப்புள்ஸ்க்கு பொதுவா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க விமென்ஸ்க்கு ஃபிட்னஸ் பத்தி கேட்கறாங்க ஃபிட்னஸ் பத்தி ஜென்ரல்லா லைஃப்ல எப்படி இருக்கணும் ஒரு மோட்டிவேஷனல்லா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க அது நிறைய சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி பட் ஐ திங்க் கொஞ்சம் செல்ஃபிஷா இருக்கணும் யூ ஹாப் டு டேக் கேர் ஆஃப் யுவர் செல்ஃப் I think after uh, marriage, we are responsible for the family. We are the uh, spine of a family. But analo, uh, there has to be a little bit time for yourself. Or 45 minutes of uh, fitness is very important. It's not about weight loss or it's not about looking good. It's about you living longer. It's about doing Vishingal panla. I think. So I, I feel I am doing a lot of things after being fit. Uh, Yano yeah, porthe cinema is not. Uh, uh, you know, uh, my entire, the way i see life and success, how much have you lived your life is the question we have to ask ourselves. so for travel, Pandra, i'm trying to do things which i didn't do in my younger days because i missed out because of work and uh, family. i'm trying to do accomplish all that. so i think life is a cycle and we have to, uh, we have to fulfill everything. kadacila, we should say, yeah, we have lived life. ஃபோர் இயர்ஸ் சினிமா ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா யாரோட டேரக்ஷன் உங்களுக்கு மிஸ் ஆகிப்போச்சு இப்போ ஃபீல் பண்ணுறீங்க மேம் நிறைய பேரோட ஒர்க் பண்ணுங்க ஐவ் ஆக்சுவலி இன் மை செகண்ட் இன்னிங்ஸ் ஐவ் ஆல் ஒர்க் வித் ஓன்லி நியூ டெரெக்டர்ஸ் மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐ டோன்ட் நோவ் ஐ ஒர்க் வித் மேபி அந்த சேஞ்ச் ஆல்சோ இங்கே வரணும் இல்லை வி ஹாவ் டு ஹாவ் சம் பிக் டெரெக்டர்ஸ் சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸஸ் நிறைய பேர் ஆல்வேஸ் வி சி தி ஆக்ட்ரஸஸ் இன் ஆர் ஒர்க்கிங் வித் நியூ டெரக்டர்ஸ் ஸோ Uh, I think we, it's time, if you see in all India circuits, we do have uh, popular actresses working with uh, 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 or being in that position because they've worked with new and the big directors and backing them. So I think under change is actually. I haven't worked with many big directors in the second inning at all. <coughs> Except Mani Ratnam, sir, I think. Now, what are new directors, <coughs> new heroes?

ஒரு ஐடியா இருக்கா ஏன்னா இப்போ சூர்யா சார் வந்து அகரம் பவுண்டேஷன் பண்றாரு அது மாதிரி உங்களுக்கு இப்ப இப்போ அவர் கூட நடிச்சதுனால அவங்கள பத்தின ஒரு அவங்க லைஃப்பை பற்றி உங்களுக்கு என்ன கஷ்டன்றது தெரியும் ஸோ உங்கள் ஃபேமை வச்சு ஃபிஸிக்கல் சேலஞ்சு உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு அமைப்பு தொடங்கி அவங்களோட எதிர்காலத்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுற ஐடியா இருக்கா ஸீ கண்டிப்பாக தி சப்போர்ட் ஆல்வேஸ் வீ வாட் டு ஹேப் சப்போர்ட் பட் அவங்களுக்கு இப்போ வீ ஆர் வீ ஆர் வித் த லாட் ஆஃப் என்ஜிஓஸ் வி ஆர் வீ ஒர்க்கிங் டுவர்ட்ஸ் ஈவன் இந்த படம் தொட ப்ரமோஷன்ஸில் வீ ஆர் ஒர்க்கிங் டுவர்ட்ஸ் த ஃபன் ரேஸிங் ஃபார் த பிளைண்ட் நிறைய விஷயங்கள் நடக்குது பட் ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஐ டோன்ட் நோ இஃப் தேக்சுவலி இவன் நீட் எனிபடிஸ் ஹெல்ப் நீங்கள் ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா ஐ டோன்ட் நோ இஃப் தே ரியலி நீட் எ ஃபிசிக்கல் கைண்ட் ஆஃப் ஹெல்ப் பட் எஸ் நீங்கள் அதர்வைஸ் வி ஆர் டைங் அப் வித் என்ஜிஓஸ் அண்ட் ஒர்க்கிங் அண்ட் ஆர் லாட் ஆஃப் ஃபன் ரேசர்ஸ் ஹாப்பினிங் அண்ட் வி ஆர் டூயிங் இட் டுவெர்ஸ் த பிளைப் ரைட் நோ வி ஆர் டுயிங் இட் ஆஸ் எ க்ரூப் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அஃப்கோர்ஸ் முன்னாடி போயிட்டு டெஃபினெட்லி வில் ஒர்க் டூவர்ட்ஸ் இட் அகேன் சவுத் இந்தியாவிலேருந்து போகிறவங்க பாலிவுட்ல வந்து ஒரு படம் ரெண்டு படத்துக்குள்ளே நடிக்க முடியாது பட் நீங்கள் ஸ்டேபிளாக ஒரு மூணு படம் நடிச்சுட்டு தமிழில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய படங்கள் பண்ண முடியுமா இல்லை விமன்ஸ் படங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்களா ஒன்று அப்புறம் உங்கள் பசங்க இன்ட்ரெஸ்ட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக அவங்க வாய்ப்பாக வருவாங்களா எப்போ வருவாங்க பசங்களுக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை அது நான் இப்போ அவங்க படிக்கிறாங்க பொண்ணு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் போர்டு படிக்கிறாங்க பையன் இஸ்இன் கோயிங் டு கோ இன் நைன்த் ஸோ தே ஆர் நாட் இன்ட்ரெஸ்டட் இன் சினிமா ரைட் நோ ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் படிப்பில் தான் இருக்காங்க இப்போது அண்ட் எஸ் தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக ஐ வாண்ட் டு டூ நான் நிறைய இப்போ விமன் சென்டருக்கு பண்ணியிருக்கேன் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் ஐ டென்ட் வாண்ட் டு ரிப்பீட் த சேம் திங் நான் அதனால தான் ஐ ஸ்லோட் டவுன் தட் ப்ராசஸ் ஐ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஆஃப் த பிக்கர் ஃபில்ம்ஸ் வித் அ ஸ்ட்ராங் கேரக்டர் எனக்கு அந்த காம்பினேஷன் வர மாட்டேங்குது நான் வெரி ஓப்பன்லி ஐ ஆம் சேயிங் இட்ஸ் ஐதர் இட்ஸ் ஐதர் மீ பிளேயிங் த புரோட்டாக் நான் வந்து அந்த படம் லைக் ராட்சி சி அவர் முப்பத்தர் வயதுல एनी फ़िल्म हव डम टेकिंग द फिल्म फारवर्ड अ ल लोन आन मई शोलडर्स और ऐ एम और इट्स ए बिक्गो फिल्म वित् नथिंग मच टू डू इन इट थिंक लांग्वेज पाती मम्मी सारोड़ काताल पढ़े हिंदी पाती पे ना आक्ट्रस हू हव डन सम ऑफ द फस्ट पर्फॉमेंस द फिल्स हेव कम बै बिग् डिरेक्टर्स सो इफ यू रियली आस्मी वेटिंग फॉर दैट चेंजर And the change, Varno, we have to have the bigger director supporting the actresses. Yeah, I think uh, without a, a director, even even a hero somewhere fails, right? That's writing, mass scenes, action, so I feel why, on the podium, why aren't you giving it to the actresses? So they are always battling on their own. They are battling with the entire burden on their shoulders. And overwati uh, to for a film to come to theatre and the mark, the numbers, it's a big pressure. அண்ட் ரிப்பீட்டடாக நான் சோஷியல் மெசேஜ் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் யூ வில் கெட் ஃபெடப் ஆஃப் த ஃபில்ஸ் ஐ ஆம் வாட்சிங் என்ன இது இவங்க படத்துக்கு போனால் ஐதர் ஹவுஸ்வைஃப் பண்ணுவாங்க இல்லைனா சோஷியல் மெசேஜ் கொடுப்பாங்க ஸோ ஐ ஆல்சோ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஃபில்ஸ் விச் ஆர் டிஃப்ரெண்ட் விச் ஆர் பிகர் இன் ஸ்கேல் விச் கிவ் மீ தேட் பிளாட்ஃபார்ம் டு ஷோ கேஸ் வாட் ஐ நோ இன் ஆன் அ பிக் போடியம் அண்ட் ஐ திங்க் இந்த ரெண்டு படங்கள் வுட் ஹவ் டன் இன் ஹிந்தி தே ஆர் அ பிக் ஹீரோஸ் தே ஆர் ஆல்வேஸ் கம் திட் இஸ் மை சாய்ஸ் அண்ட் ஐ லைக் டூயிங் இட் பட் எனக்கு அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான கதைகள் வரல